என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று உங்களுக்கு சனி பகவான் மேல் உள்ள பயத்தை போக்குவதற்கான ஒரு சிறிய வீடியோ. நீங்கள் எந்த ராசி லக்னமாகவே நீங்கள் இருந்துட்டு போங்க, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. சனி பகவான் எதுவும் பண்ண மாட்டார். இது ஒரு மூட நம்பிக்கையும் இருந்தே மனசுக்குள்ளே சனி பகவானை ஒரு வில்லனாகவே பார்த்து பார்த்து பயந்துட்டீங்க. நம்பியாரை பார்த்த மாதிரி சனி பகவான் பேரை கேட்டாவே ஒரு பயம் தன்னால் வந்துருச்சு. அப்போ சனி பகவானை ஏன் உங்கள் நண்பர் ஆக்கி வில்லனாகவே இருக்கட்டுமே, ஏன் உங்கள் நண்பர் ஆக்கி கொண்டா உங்களுக்கு நல்லது தானே? அவர் என்ன சொல்கிறாரு? நல்லது செய்யி, தானம் பண்ணு, தர்மம் பண்ணு, கர்மாவை உனக்குள்ளே வச்சுக்காத, இப்படி சொல்கிறது தானே அவருடைய வேலை. அப்போ நம்ம இதுவெல்லாம் எதுவும் செய்யாமல் இருந்தோம்னா அவர் நமக்கு நண்பர் ஆவாரா மாட்டாரா? அப்போ இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ சனி பகவானுடைய தசாபுத்திகளையும் சரி, இல்லை சனி செவ்வாயுடைய தாக்கங்கள், அதெல்லாம் ஒரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சனி பகவானுடைய தாக்கங்கள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே நல்லெண்ணெய் தீபம் மட்டும் நீங்கள் போடாதீங்க, நெத்தியில் குங்குமம் வச்சுக்காதீங்க. சனி பகவானுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குதம்மா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, ஸ்ட்ரோக் சம்மந்தமான பிரச்சனை, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை, சனி செவ்வாய் ராகு சேரும்போது கீழே விழுறதுக்கான பிரச்சனை எல்லாம் வருதுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதுக்கான பரிகாரங்களும் இந்த பஞ்சபக்ஷியில் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடந்தால் கூட இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நீங்கள் தொடும் பொழுது இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் நீங்கள் தொடும்போது நவ கிரகங்களையும் உங்களுக்கு வசமாக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தசாபுத்திகளை நீங்கள் ஜாதகத்தையே தூக்கி ஒரு ஓரமாக வச்சிருவீங்க. உங்கள் பேருக்கு மட்டும் உயிரூட்டினா போதும். உங்கள் பேருக்கு மட்டும் இந்த பிரபஞ்ச சக்தியை கொடுத்துட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தெய்வமே உங்களை வழி நடத்தும். இந்த சனி பகவானுடைய காலங்களில் வீட்டில் எந்தெந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நீங்கள் நடத்துனீங்கன்னா அவருடைய தாக்கங்கள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.